ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி. இனி யாராலும் உங்களை தடுக்க முடியாது, வெற்றி நிச்சயம். உங்களுடைய முயற்சியை நீங்கள் எந்த அளவுக்கு முழுமையாக நம்புறீங்களோ, உங்களுடைய செயலை நீங்கள் எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நிச்சயமாக வெற்றியும் உங்கள் பக்கம் இருக்கும். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நம்பிக்கையாக செயல்படுங்க. முதல் நீங்கள் செய்கிற வேலையில் முழு நம்பிக்கை இருக்கணும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சியில் மற்றவங்க எவ்வளோ நம்பிக்கை வைக்கிறாங்கன்றதை விடுங்க. உங்களுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுடைய பலம் அங்கே இருக்கும். உங்களுடைய பலத்தின் வெளிப்பாடு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஆனால் போட்டிகள் நிச்சயமாக இருக்குங்க. நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய சிறு சிறு பயணங்கள், அந்த சிறு சிறு அடிகளில் கூட பல எதிர்ப்புகள் இருக்கும். உங்களுடைய முன்னேற்றத்தை ஏற்றுக்கொள்ளாத மனிதர்களே உங்களை சுற்றி அதிகமாக இருப்பாங்க. உங்களுடைய வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. உங்களுடைய முயற்சியை யாரும் பெருசாக வந்து பொருட்படுத்த மாட்டாங்க. உங்களை வந்து ஏளனமாக பார்க்குறது அல்லது உங்களுடைய முயற்சியை வந்து ஒரு விதத்தில் உங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட் குறையிற மாதிரியான செயலை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய முயற்சியில் நீங்கள் முழுமையாக நம்பிக்கையாக செயல்படுங்க. நிச்சயமாக அடுத்தவங்க சொல்கிறத இங்கே பெருசாக பொருட்படுத்தாதீங்க. உங்களுடைய பலம் உங்களுக்கு தெரியும், உங்களால் முடியும். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் போதும். எதை பற்றியும் பெருசாக மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. ஏன்னா கேதுவின் தொடர்பு நிச்சயமாக எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு நிறைவற்ற நிலையை கட்டாயமாக கொடுக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருக்கீங்களோ, சின்னது ஒரு பாயிண்ட்டு, ஒரு ஒரு மிகப்பெரிய கண்ணாடி இருக்குது, அந்த கண்ணாடியில் ஒரு சிறு கல் படுற மாதிரி அது சுக்குநூறாக உடையிறது மாதிரி உங்களுடைய நம்பிக்கையும் உடையும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சேஃப்டியாக, அதாவது உங்களுடைய முயற்சியில் முழு நம்பிக்கையாக, யார் என்ன சொன்னாலும் கூட அதை பெருசாக எடுத்துக்காமல் உங்கள் மேலே நம்பிக்கையை வச்சு உங்களுடைய செயலில் நம்புங்க. நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு ஏராளமான தடைகள் இருக்கும். அந்த தடையை கண்டு நீங்கள் முடங்கி அங்கேயே உட்காந்திங்கன்னா உட்காந்துட்டு தான் இருக்கணும். தடை நீங்காது, அது இருந்துட்டு தான் இருக்கும். அதை தாண்டி வெற்றி பெறணுன்ற வேகம் வெறி உங்களுக்குள்ளே வேணும். அப்படி வேகம் வெறி இருக்கிறவங்க நிச்சயமாக இப்போ ஜெயிக்கலாம். வெற்றி உங்கள் வசப்படும். அந்த அளவுக்கு முயற்சி, அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்போசிட் போட்டி பெரிய அளவுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வெல்லும் போது அந்த அளவுக்கு பெரிய வெற்றி உங்களுக்கு இருக்கும். ஆனால் உங்களுடைய போட்டியே கிடையாது, இன்றைக்கி எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, காலைல வேலைக்கு போகிறேன், ஈவினிங் வீட்டுக்கு வரேன், எனக்கு தேவையானது இருக்குது அப்படின்னா அது ஒரு நார்மல் லைஃப். ஆனால் எனக்கு பல பிரச்சனைகள் இருக்குப்பா, அந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரும்போது என்னுடைய வாழ்க்கையின் வளர்ச்சி மிக உயர்ந்திருக்கும் அப்படின்னா அந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சி, உங்களுடைய எஃபெக்ட் இருக்கணும். உங்களுடைய எஃபர்ட் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு கெயின் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்பிக்கையாக இருங்க. இந்த காலகட்டம் சோம்பேறித்தனம் கூடாது, சுறுசுறுப்பாக செயல்படுங்க.
எண்ணற்ற பிரச்சனைகள் கட்டாயமாக இருக்கும். நீங்கள் எதிர்பாராத பிரச்சனைகளும் சரி, ஏராளமான ஏமாற்றங்களும் சரி, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்றதே மிகப்பெரிய ஒரு விஷயமா அங்கே இருக்கும். ஏன்னா எல்லாருமே சுயநிலை கைதி, அதாவது சுயநலம். உங்கள் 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 தோற்றத்துக்கு அது அப்படி தான் தெரியும். நீங்கள் நீங்கள் எப்படி யோசித்தாலும் கூட, ஒருத்தவங்க உதவியே செஞ்சால் கூட அவங்கள நீங்கள் பார்க்குற கண்ணோட்டம் இன்றைக்கி அவங்களால நமக்கு ஒரு உதவி கிடச்சிருக்கு, பட் அவங்க ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு தான் நமக்கு செஞ்சுருக்காங்கன்ற அந்த எண்ணம் மனசில் நிச்சயமாக இருக்கும். அதனால் விருச்சிக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் சில விஷயங்கள்லாம் அதிகமாக யோசிக்காதீங்க. யோசனையே உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கும். அதனால் யோசிக்காமல் தைரியமாக சில விஷயங்களை செய்யுங்க. சுறுசுறுப்பாக இருங்க. ஒரு முயற்சி செய்கிறீங்கன்னா அது முடிவு வரலும் இருக்கணும் முயற்சி. ஏதோ ஒரு விஷயத்தில் இறங்குனீங்க, ரெண்டு ஒரு நாள் முயற்சி செஞ்சீங்க, முடியலன்னு விடுறது முயற்சியே கிடையாது. நீங்கள் அந்த முடிவு என்னவோ, நீங்கள் இறங்கின வேலை என்னவோ அந்த வேலையை முடிக்கணும். அதுக்கான முயற்சியும் தைரியமும் கட்டாயமாக இப்போ உங்களுக்கு வேணும். நம்பிக்கையோடு உங்களுடைய முயற்சியை மேற்கொள்ளுங்க, நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. இந்த காலகட்டம் சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு பல பிரச்சனைகளை கொடுக்கலாம். அதை தாண்டி நீங்கள் வெற்றி பெறும்போது மிக உயர்ந்த நிலையை அடையலாம். எந்த அளவுக்கு நீங்கள் பயணிக்கக்கூடிய பாதை கரடு முரடாக இருக்கோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய புதையல் உங்களுக்கு காத்துட்ருக்கும். அதனால் நம்பிக்கையோடு உங்களுடைய முயற்சியோடு உங்களுடைய அடிகளை எடுத்து வைங்க, நிச்சயமாக வெற்றி பெறலாம். உங்களுக்கு ஏராளமான தடைகள் நிச்சயமாக இருக்கும். அந்த தடையை தாண்டி நீங்கள் வெற்றி பெறும்போது மிக உயர்ந்த நிலையை நிச்சயமாக அடைவீங்க. நம்பிக்கையோடு செயல்படுங்க. இப்போதைக்கு கேது தொடர்பு இருக்கிறதுனால இயல்பாக உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு பிடிப்பற்ற நிலை, மனதில் ஒரு குழப்பம், பயம், தெளிவான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு அமைப்புன்றது மிக குறைவு. ஆனால் அதை தாண்டி நீங்கள் சரியாக முடிவு எடுத்துட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களால் பயணித்து அதில் வெற்றியும் பெற முடியும். நம்பிக்கையோடு இருங்க. அதை பற்றியும் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. தைரியமாக செயல்படுங்க, வெற்றி நிச்சயமாக இருக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.